நம்முடைய சமூகத்தை பற்றி, வாழ்க்கை முறையை பற்றி, தர்மத்தை பற்றி அட்ராசிட்டி மெட்டீரியல்ஸ் கிரியேட் பண்ணி, ஹேட் ஸ்பீச் பண்ணி, அதை ஒரு ஜெனரல் நரேட்டிவா செட் பண்ணி, அதை சார்ந்து சட்டங்களை உருவாக்கி நம்மை ஒடுக்கி, இன்னொரு கொடுமை என்னன்னாங்கய்யா, அவர்கள் நமக்கு எல்லா கொடுமைகளையும் செய்துவிட்டு, இந்த கொடுமைகள் எல்லாம் நமக்கு நம்முடைய வாழ்க்கை முறையில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகளால் தான் இழைக்கப்பட்டதுன்னு நம்மையே நம்ப வைத்து, மூளைச்சலவை செய்து, விஷத்தை திணித்து, உண்மையில் இந்த கொடுமைகளை செய்த அவர்கள், இந்த கொடுமைகள் நாம் ஒருவருக்கொருவர் நமக்குள் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளால் செய்து கொண்டோம் என்று நம்மை நம்ப வைத்து, இத ஒரு கிராண்ட் நரேட்டிவா செட் பண்ணி, கடைசியில இது மாதிரி அன்சிவிலைஸ்டா இருக்கிற இந்துக்களையும் இந்தியர்களையும் சிவிலைஸ் பண்றதுக்காகத்தான் நாங்க அவங்களை அடிமையாக்கணும் அப்படின்னு அவர்கள் செய்த கொடுமைகளுக்கெல்லாம் ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொண்டு நம்மளுக்குள்ள செல்ஃப் டவுட்டையும் செல்ஃப் ஹேட்ரடையும் செல்ஃப் டினையலையும் முழுக்க முழுக்க திணித்து நம்மை அழித்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.